ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் இந்த காலை வேளையில என் அன்பான வாழ்த்துரை தெரிவித்துக் கொள்கிறேன். 3 யோவான் 2ஆம் வசனத்தில் அப்போஸ்தலன் யோவான் சொல்லுகிறான், உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருந்து யோவான் சொல்கிறான். எனவே இந்த ஆத்துமாவுக்குள் தான் சந்தோஷம், சமாதானம், நிம்மதி, உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் எல்லாவற்றையும் தன் ஆத்துமாவுக்குள் அடக்கி ஆளுகை செய்து உன் ஆத்துமா வாழ்வது போல வாழத்தக்கதன தெய்வீக ஆற்றல் உள்ள ஆத்துமாவாய் மாறுகிறது. எனவே இந்த ஆத்துமாவுக்குள் இருக்க வேண்டிய காரியம் என்ன? எவை இருந்தால் இந்த ஆத்துமா வாழ்வது போல நீ வாழ முடியும் என்கிற காரியத்தை சொல்லி உங்களுக்காக ஆத்துமா என்கிற வார்த்தை விரிவாக்கத்தோடு பேசி உங்களுக்கான ஜெபிக்க விரும்புகிறேன். Soul, S, salvation. முதலாவது இந்த ஆத்துமாவுக்குள்ள ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் வளர வேண்டும். இந்த ஆத்துமாவுக்குள்ள ரட்சிப்பின் அனுபவம் இருந்தால்தான் உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருந்த வாக்கு தத்தங்களை இந்த ஆத்துமாவுக்குள் இருந்து நான் வெளியே சொல்லுகிற எல்லா விதமான ஆசீர்வாதத்தை நீ கண்கள் காணும்படியாய் இந்த ஆத்துமாவுக்குள்ளே கனத்தை கொடுக்கும் பொழுது உன் கண்கள் காணும். இந்த ஆத்துமாவுக்குள் விடுதலை பெற வேண்டுமானால் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வார்த்தையின் பிரகாரம் எவ்வளவுதான் காதால கேட்டாலும், உபதேசத்தை கேட்டாலும், வேதத்தை வாசித்தாலும் இந்த வாக்கு தத்தங்களும் வார்த்தைகளும் ஆத்துமாக்குள் தங்கும் பொழுது ஒரு ஆத்மாவுக்குள் இருக்கிற சகல விதமான காரியத்தை விடுதலை பெற்று உனக்கு தெய்வீக ஆசீர்வாதத்தை ஆத்மா வைத்து வளரத்தக்கதாக, ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக சுகத்தை தரத்தக்க ஆத்மாக்களை காணப்படும். இரண்டாவது ஓ, ஒபிடன்ஸ். இந்த கேட்கப்படுகிற உபதேசத்திற்கு வார்த்தைக்கு நீ செவி சாய்த்து கீழ்ப்படுகிற ஆத்மாவுக்குள்ள ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அந்த ஆத்துமா வாழ்வது போல சுகத்தோடு பலத்தோடு காணப்படும். மூன்றாவது யூனிட், ஐக்கியம். உனக்கும் பிதாவுக்கும் தேவனுக்கும் உதட்டின் அளவுல இந்த ஐக்கியம் ஆத்துமாவுக்குள் அடங்கி ஒடுக்கி அவரோடு கூட பேசுகிறதான உறவு காணப்படும். ஐக்கியத்திற்கு உதாரணம் சொல்ல போனால், ஒரு கர்ப்ப பைக்குள் இருக்கிற குழந்தை தாய்க்கும் ஒரு தொப்புள் கூட உறவு இருப்பது போல உனக்கும் தேவனுக்கும் இருக்கிற ஐக்கியம் அப்படிப்பட்ட ஐக்கியமா இருக்கும் பொழுது உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லாவற்றையும் வாழ தேவ ஆவியன் ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். அடுத்து எல், லவ், நேசம். இந்த நேசம் உன் உள்ளுக்குள் இருக்கிற ஆத்துமாக்களை உணர்வு மாத்திரமல்ல, அவருடைய பாசத்தையும் நேசத்தையும் உணர வைப்பதுதான் இந்த ஆத்துமான் வேலை. அந்த நேசத்துக்குள் நீ போகும் பொழுது இந்த உலகத்தில் இருக்க எந்த கிரிகளையும் மேற்கொண்டு அபிஷேகப்படுத்தி ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை அந்த நேசம் கொண்டு வரும். எனவேதான் உன்னத பாட்டு சொல்லுகிறான், எவ்வளவு பொருட்கள் கொடுத்தாலும் இந்த உலகத்தை எவ்வளவு ஐஸ்வர்யம் வந்தாலும் என் தேவனுடைய நேசத்தை யாரும் பிரிக்க முடியாது என்று சொல்கிறான். அந்த நேசம்தான் இன்றைக்கு உங்க காலை ஆவியானவர் எதிர்பார்க்கிறார். அந்த நேசத்துக்குள் வளரு, வாழ், கர்த்தரை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். எங்களை கிருபையா நேசிக்கிற பரலோகத்தின் பரமபிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த தெய்வ செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பேசுகிற எங்களுக்கும் கேட்டுக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த ஆத்மாவுக்குரிய சகல விதமான உணர்வுகளை தந்து, ஆத்மாவுடைய ஆசீர்வாதத்தை தந்து, ஆத்மா என்னால் என்ன என்பதை அறிந்து கொண்டு அந்த ஆத்மாவுக்கு பலன் காணப்பட, ஒவ்வொரு நாள் சத்தா நிரப்பப்பட ஆவியான அனுகிரகம் பண்ணுவீராக. கனப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவை ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனும் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.